வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்சனா. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு புதிய செயல் தலைவரை நியமித்த சர்வதேச நாணய நிதியம். விடுதலை புலிகளின் தலைவரின் உடலை உறுதிப்படுத்த மஹிந்த அனுப்பியது என்னையே, கருணா. அமெரிக்க வரி நடவடிக்கைகளால் எழும் சவால்களுக்கு அனுர கூறிய தீர்ப்பு. நாட்டில் புதிதாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தொடர்பான அறிவிப்பு. மோடியின் விஜயத்துக்கு பின்னர் கொழும்பில் நிலைநிறுத்தப்பட்ட இந்திய போர்க்கப்பல். புலம்பெயர் மக்களுக்கு அர்ச்சுனா எம்பி அறிவிப்பு. தமிழ் மக்களுக்கு ஸ்ரீதரன் எம்பி விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. என்பிபி தமிழ் வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓர் சவால், சாணக்கியன். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம் இடம்பெற்றது. மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும், செல்லத்துரை நற்குணம். மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களை தெரிவு செய்ய வேண்டும். அவலங்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கு கிடையாது, EPDP தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கான புதிய செயல் தலைவராக இவான் பாப ஜெர்ஜியோ என்பவரை நியமித்துள்ளது. இலங்கையின் பொருளாதார மீட்பு முயற்சிகளில் முக்கிய பங்கு வகித்து தனது பதவிக்காலத்தை முடித்துக்கொண்ட பீட்டர் ரோயருக்கு பின்னர் புதிய செயல் தலைவர் நியமிக்கப்பட்டுள்ளார். 2023 மார்ச்சில் அங்கீகரிக்கப்பட்ட $3 பில்லியன் விரிவாக்கப்பட்ட நிதிவசதி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகளுக்கு அவர் தலைமை தாங்கினார் மற்றும் திட்டத்தின் முதல் 3 மதிப்பாய்வுகளையும் மேற்பார்வையிட்டார். நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சியை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்ட கடன் மறுசீரமைப்பு மற்றும் மேக்ரோ பொருளாதார சீர்திருத்தங்கள் குறித்த விவாதங்களை முன்னெடுப்பதில் அவரது தலைமை முக்கிய பங்கை வகித்தது. இந்த நிலையில் தற்போது அவர் பொறுப்பை ஏற்கும் இவான் பாப ஜெர்ஜியோ சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் துறையில் துணை பிரிவு தலைவராக பணியாற்றுகின்றார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் உடலை உறுதிப்படுத்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச என்னையே அனுப்பினார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணா எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் உடலை நான் தான் அடையாளம் கண்டேன். அதன் பிறகு அவரது உடலுக்கு என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. இராணுவ கட்டுப்பாடுகளை உடைத்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் உடல் தொடர்பில் ஆராய்வதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்கவில்லை. அப்போது இராணுவத்தினரின் கட்டுப்பாடுகள் மிகவும் அதிகமாக இருந்தது. இதனால் விடுதலை புலிகளின் தலைவரின் உடல் எங்கு உள்ளது என்பது உண்மையில் எனக்கு தெரியாது. ஆயுத கலாச்சாரத்தை ஒழித்து இன்று மக்கள் நிம்மதியாக வாழும் நிலை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ளது.
இதற்கு அத்திவாரம் இட்டவர்கள் நாங்கள்தான். இந்த தாற்பயத்தை தற்போதைய அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டுமென தெரிவித்துள்ளார். அரசியல் ரீதியான பிளவுகளுக்கு அப்பால் அமெரிக்க வரி நடவடிக்கைகளால் எழும் சவால்களுக்கு இலங்கை ஒரு தேசமாக பதிலளிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். காலியில் நடைபெற்ற தேர்தல் பேரணியில் அவர் இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளார். உலகளாவிய புவிசார் அரசியல் சூழலில் தற்போது ஒரு சாதகமற்ற சூழ்நிலையுள்ளது. இதன்படி இலங்கையின் ஏற்றுமதியை பாதிக்கும் சில முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த விடயத்தை தீர்க்க அரசாங்கம் தீவிரமாக விவாதங்களில் ஈடுபட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலைமை எதிர்பாராதது என்றாலும் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் நெருக்கடியில் சிக்காமல் இந்த பிரச்சனையை எவ்வாறு தீர்ப்பது என்பதை அரசாங்கம் திட்டமிட்டு வருவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடம் முதல் 3 மாதங்களில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது.
இதற்கமைய மோட்டார் சைக்கிள்கள் உட்பட 20 வாகன வகைகளின் கீழ் 37,463 வாகனங்கள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 33,992 மோட்டார் சைக்கிள்கள், 530 கார்கள், 195 முச்சக்கர வண்டிகள் உட்பட 20 வகைகளின் கீழ் இவ்வாறு வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டில் 74,410 வாகனங்கள் புதிய பதிவுகளின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் இந்த வாகனங்கள் 1,644 கார்கள், 65,289 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 83 முச்சக்கர வண்டிகள் உட்பட 20 வாகன வகைகளின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
பிரதமர் நரேந்திர மோடி தனது இலங்கை பயணத்தை முடித்த பிறகு இந்திய கடற்படையின் போர்க்கப்பலான INS Sahyadri இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் அதன் செயல்பாட்டு பணிகளின் ஒரு பகுதியாக கொழும்பில் நிறுத்தப்பட்டுள்ளது. கொழும்பில் இந்திய கடற்படை கப்பலான INS Sahyadri நிறுத்தப்பட்டிருப்பது பிராந்திய ஒத்துழைப்பில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக கருதப்படுவதாகவும் கூறப்படுகின்றது.
இது கடல்சார் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கான இந்தியா மற்றும் இலங்கையின் பகிரப்பட்ட உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது என இந்திய தரப்பு வலியுறுத்தியுள்ளது. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான கடல்சார் உறவுகளை வலுப்படுத்துவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளை அடிக்கோடிட்டு காட்டுவதாக கூறப்படுகின்றது. இதனை விளக்கும் முகமாக இலங்கை பாதுகாப்பு அமைச்சும் விசேட அறிக்கையையும் வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் விரிவான கலந்துரையாடல்களை நடத்திய பின்னர் பிரதமர் மோடி ஞாயிற்றுக்கிழமை இலங்கைக்கான தனது பயணத்தை முடித்துக் கொண்டு இந்தியாவிற்கு திரும்பியிருந்தார்.
இந்த விஜயத்தின் போது பாதுகாப்பு, எரிசக்தி மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. இந்த பணி இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை கொள்கை மற்றும் மகாசாகர் முன்முயற்சியுடன் ஒத்துப்போவதாக இந்தியா கூறியுள்ளது. இது பிராந்திய ஸ்திரத்தன்மையை வளர்ப்பதற்கும் இந்திய பெருங்கடலில் நட்பு நாடுகளுடன் கடற்படை ராஜதந்திரத்தை வலுப்படுத்துவதற்கும் இந்தியாவின் உறுதிப்பாட்டை எடுத்துக் காட்டுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போர்க்கப்பலின் வருகையின் போது இந்திய மற்றும் இலங்கை கடற்படைகளின் பணியாளர்கள் தொழில்முறை தொடர்புகள், அறிவு பகிர்வு அமர்வுகள் மற்றும் கூட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள் என முன்னதாக அறிவிக்கப்பட்டது. இந்த பயிற்சிகள் இரு கடல்சார் படைகளுக்கும் இடையே செயல்பாடு மற்றும் பரஸ்பர புரிதலை மேம்படுத்துவதையும் பிராந்தியத்தில் கடல்சார் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கான அவர்களின் பகிரப்பட்ட உறுதிப்பாட்டை வலுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளன என்றும் கூறப்பட்டுள்ளது.
புலம்பெயர் தமிழ் சமூகத்துடனான தொடர்பை மேம்படுத்துவதற்கான புதிய திட்டத்தை செயல்படுத்த உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அறிவித்துள்ளார்.
டிக்டாக் இதுவரை ஒரு பெரிய தலைவலியாகவே இருந்து வந்திருக்கின்றது. இதனால் ஏற்பட்ட நன்மைகளை விட தீமைகளே அதிகம். பலரின் உண்மையான முகங்கள் இந்த செயலி மூலம் வெளிப்பட்டுள்ளன. ஆரம்பத்தில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தொடங்கப்பட்ட இது பின்னர் பிரபலம் அடைந்தவுடன் அதன் உள்நோக்கங்கள் மாறி பலர் தங்கள் சுயரூபத்தை தமிழ் சமூகத்திற்கு வெளிப்படுத்தியுள்ளனர். புலம்பெயர் தமிழ் மக்களுடன் தொடர்புகளை பேணுவது காலத்தின் தேவை மட்டுமல்ல, அது எங்களை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் என்று நம்புகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். டிக்டாக் தளங்கள் எந்த காரணங்களுக்காக உருவாக்கப்பட்டிருந்தாலும் அவை அந்த நோக்கங்களுக்காகவே செயல்பட வேண்டுமென்று அவர் வலியுறுத்தினார்.
தமிழ் மக்களின் ஒரு வாக்கு கூட தேசிய மக்கள் சக்திக்கு இந்த தேர்தலில் போடக்கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கிளிநொச்சி வட்டக்கச்சி பிரதேசத்தில் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் மத்தியில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எங்கள் கட்சி மீது மக்கள் கொண்டுள்ள வெறுப்பு காரணமாக இவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தனர். அந்த பரிசோதனையை மக்கள் இந்த உள்ளூராட்சியிலும் செய்வதற்கு நாங்கள் பரிசோதனை எலிகள் இல்லை. ஒரு வாக்கு கூட தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் போடக்கூடாது. புதிய அரசாங்கம் சில வேளைகளில் சபைகளை கைப்பற்றினால் சபைகளின் கீழுள்ள சந்தைகளின் கடைகளை கூட தேசிய ரீதியில் கேள்விக்கோரலை மேற்கொள்வார்கள். உள்ளூராட்சி சபை என்பது எமது அடிமட்ட அரசியலை கொள்கை ரீதியான அரசியல் பயணமாக மேற்கொள்வதே.
ஆனையிறவு உப்பை ஆனையிறவின் பெயரை மாற்றி என்று ரஜலுனு என மாற்றியுள்ளனர். சபைகள் எமது கைகளில் இருக்கும் போது இந்த விடயங்கள் எல்லாம் நடைபெறாது. கட்சியில் பல்வேறு சம்பவங்கள் நடக்கின்றன. எனக்கு எதிராக கூட ஒரு இன விடுதலை சார்ந்து பயணிக்கும் நாம் பதவிகளுக்கு ஆசைப்படக்கூடாது. தயாஸ்ரீ ஜெயசேகர சொல்கின்றார், வடபகுதி மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டுள்ளனர். ஏன் பிரித்தானியா 4 பேர் மீதும் தடை கொண்டு வருகின்றனர் என்று. நாங்கள் விட்ட மிகப்பெரிய தவறு பொது வேட்பாளருக்கு ஒட்டுமொத்த மக்களும் ஆதரவளித்த 5 லட்சத்திற்கும் மேலான வாக்குகளை அளித்திருந்தால் பிரித்தானியா போன்ற நாடுகள் தமிழர்கள் தனித்துவமாக உள்ளார்கள் என்பதை உணர்ந்திருப்பார்கள். 4 பேரை தடை செய்வதை விட பெரிய வெற்றி நாம் அந்த தவறை விட்டுள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
NPP Tamil வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓர் சவால். நீங்கள் முடிந்தால் பாராளுமன்றத்தில் தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் பிரதமரிடம் கேள்வி கேளுங்கள். நான் காணாமல் ஆக்கப்பட்டோர், அரசியல் கைதிகள், காணி அபகரிப்பு, மண் அபகரிப்பு, மாகாண சபை தேர்தல், புதிய அரசியலமைப்பு, தமிழ் மக்களுக்கு இவ்வரசு என்ன செய்துள்ளது என்பதனை பற்றி கேட்பேன். முடிந்தால் நீங்கள் வரும் அமர்வில் கேள்வியினை கேளுங்கள். இது எனது சவாலாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சவால் விடுத்துள்ளார்.
இந்த தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு அதிகூடிய அளவான வாக்குகளை இந்த பிரதேசத்திலே கிடைக்கும். நாங்கள் 10 வட்டாரங்களை வெல்லுவோம். 80% அதிகமான வாக்குகளை நாங்கள் எடுப்போம். அதை எடுக்கிறதின் ஊடாக இந்த பிரதேச சபையினுடைய ஆட்சியை நாங்கள் பிடிப்போம் என்ற செய்தியை இந்த இடத்திலே நான் உங்கள் அனைவருக்கும் முன்பாக மிக பகிரங்கமாக சொல்ல விரும்புகிறேன். அதே போலதான் இறுதியாக ஒரே ஒரு விடயத்தை சொல்லி நான் என்னுடைய உரையை முடிக்கலாம் நினைக்கிறேன். நான் இந்த இடத்திலே NPP-யினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சவாலை விடுகின்றேன். ஏனென்றால் இன்று சவால் விடக்கூடியவர்கள் அவர்கள் மாத்திரம்தான் என்றால் இந்த மாவட்டத்திலே எங்களுடைய பிரதேசங்களிலே எங்களை தவிர வேறு அரசாங்கத்துடன் சேர்ந்து செயல்படுறவர் அவர்கள் மாத்திரம்தான். இந்த பிரதேசத்திலே நான் வரும்பொழுது சொன்னார், ஒருவர் சொன்னார், கௌரவ வியாழேந்திரன், கௌரவ இல்ல அவர் இப்ப வியாழேந்திரன் அவருடைய ஒரு நண்பர் ஒருவர் இந்த பிரதேசத்திலே வட்டாரத்திலே போட்டி போடுறதாக சொல்லியிருந்தார்கள். இந்த பிரதேசத்திலே வியாழேந்திரன் அவர்களே சிறையிலே இருக்கிறார், ஊழல் மோசடி குற்றச்சாட்டிலே. வியாழேந்திரனே சிறையிலே இருக்கும் பொழுது வியாழேந்திரனுடைய நண்பர் இந்த வட்டாரத்திலே போட்டி போட்டு என்ன செய்ய போகிறார் என்பதை எங்களுடைய மக்கள் உணர வேண்டும். இந்த தேர்தலிலே இந்த பிரதேசத்திலே எங்களுடைய கட்சி சின்னத்தை தாண்டி இந்த மாவட்டத்திலே படகு சின்னத்திலே ஒரு சிலர் போட்டி போடுறார்கள். இந்த பிரதேசத்திலே, ஒட்டுமொத்த பிரதேசத்திலே அவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நான் ஒரே ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்கிறேன். ஏனென்றால் இந்த பிரதேசத்திலே மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகளை பாராளுமன்றத்தை எடுத்து சொல்வதாக இருந்தால் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும் கட்சிக்கு மட்டும்தான் நீங்கள் வாக்களித்தால் பாராளுமன்ற உறுப்பினராக மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்துக்கு கொண்டு செல்லலாம், ஏன் மாவட்ட மட்டத்துக்கு கொண்டு செல்லலாம். ஆனால் படகு சின்னத்துக்கு போடுற ஒவ்வொரு வாக்கும் சிறைச்சாலைக்கு உங்களுடைய செய்தியை சொல்ற ஒரு வாக்காக மாத்திரமே தான் அமையும். ஏனென்று சொன்னால் சகோதரர் வியாழேந்திரன் அவர்கள் சிறையில் இருக்கின்றார்கள். எங்களுடைய சிவநேசன் ஐயா மறைமுகமாக சொல்லியிருந்தார், 21ஆம் தேதி முதல் அந்த கட்சியினுடைய இன்னொரு தலைவர் அவர்களையும் சிறையிலே அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது. மற்றது கருணா, அவரை பற்றியெல்லாம் நாங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லை. இந்த தேர்தலுக்கு பிறகு எங்கேயாவது வரியில படுத்திருந்தார், அவரை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வகையிலே இந்த இடத்திலே நான் ஒரு சவால் ஒன்றை விடுக்க விரும்புகிறேன். அதாவது NPPயை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு இந்த பாராளுமன்ற அமர்வுகள் வரப்போகின்றது. 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி பாராளுமன்ற அமர்வுகள் இருக்கின்றது. முடிந்தால் வடக்கு கிழக்கை சேர்ந்த இல்லாட்டி இந்த நாட்டிலே எங்கேயாவது இருக்கும் ஒரு தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர் இந்த கிழமை இந்த வாரம் முடிந்தால் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நான் பிரதமரிடம் சில கேள்விகளை கேட்கின்றேன். எங்களுடைய காணாமாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது, நான் அந்த கேள்வியை பிரதமரிடம் கேட்கின்றேன். எங்களுடைய அரசியல் கைதிகளுடைய விடுதலை எப்ப செய்வீர்கள், நான் பிரதமரிடம் அந்த கேள்வியை கேட்கின்றேன். எங்களுடைய மாகாண சபை தேர்தல் எப்ப நடத்துவீர்கள், அந்த கேள்வியை நான் பிரதமரிடம் கேட்கின்றேன். எங்களுடைய தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை வழங்குவதற்கான ஒரு புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவது எப்ப நீங்கள் செய்வீர்கள், அந்த கேள்வியை நான் இந்த வாரத்திலே பிரதமரிடம் கேட்கின்றேன். முடிந்தால் NPPயை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த வாரத்திலே பிரதமரிடம் ஒரு கேள்வியை எழுப்பட்டும். இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் கைதிகளை பற்றி முடிந்தால் ஒரு கேள்வி எழுப்பட்டும். தமிழ் மக்களுடைய உறவுகளை காணாமல் தேடிக்கொண்டிருக்கிற தமிழ் மக்களுடைய சார்பிலே இருந்து தமிழ் மக்களுடைய வாக்காள பாராளுமன்றத்துக்கு சென்ற ஒரு NPP அரசாங்கத்தை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முடிந்தால் அந்த பிரதமரிடம் கேள்வி கேட்கட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம், அவங்களுடைய நிலையை நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போம். அவரால் செய்ய முடியாது. வெறுமனே வாய்மூடியலாகவே இந்த பாராளுமன்றத்தை இருக்கிறதுக்காகத்தான் அந்த நபர்களை நீங்கள் தெரிவு செய்திருக்கிறீர்கள். அந்த வகையிலே பாராளுமன்றத்திலே பேசுவதற்கே சந்தர்ப்பம் இல்லாதவர்களை இந்த பிரதேச சபையிலே உங்களுடைய சார்பிலே அவர்களால் எதுவுமே செய்ய முடியாது.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் தமிழ் தேசிய பேரவையில் யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் இடம்பெற்றது.
நான் நம்புகிறேன், நாங்கள் வரலாற்றின் திருப்பு முனையிலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த மண்டபம் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே பல்வேறு நிகழ்வுகளை சந்தித்திருக்கிறது. ஆனால் இந்த நிகழ்வு நான் நம்புகிறேன் முற்றிலும் வித்தியாசமானது. மீண்டும் சீரமைக்கப்பட்டு பொலிவோடு காட்சியளிக்கிற இந்த மண்டபத்திலே இந்த நிகழ்வு வரலாற்றிலே நிச்சயமாக ஒரு திருப்பு முனைக்கு கட்டியம் கூறுவதாக அமையும் என்பது என்னுடைய நம்பிக்கை.
எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் நின்றிருக்கிற இந்த அரசியல் சூழ்நிலை, அதாவது சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் அதிகாரப்பூர்வமான பிரதிநிதியாக அபரிமிதமான அமோகமான ஆதரவுடன் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிற ஜனதா விமுக்தி பெரமுனை தமிழ் தேசியவாதத்திற்கும் தமிழினத்தின் தேசிய அபிலாஷைகளுக்கும் விடுத்திருக்கிற இந்த பகிரங்க சவாலுக்கு பதிலடியாக இதுதான் எங்கள் தரப்பினுடைய நிலைமை என்பதை திட்டவட்டமாக எடுத்துக்காட்டும் விதத்தில் தான் இந்த அமைப்பினை, இந்த ஒற்றுமை அணியினை, தமிழ் தேசிய பேரவையினை நாங்கள் நிறுத்தியிருக்கின்றோம். தமிழ் மக்களுக்கு கடந்த சில வருடங்களாக ஒரு ஸ்திரமான தலைமை, தெளிவான திட்டவட்டமான நிலையான நிலை குலையாத தள்ளாடாத தளம்பாத உறுதியான உக்கிரம் மிகுந்த தலைமை தேவைப்பட்டிருக்கிறது. அதை எமது மக்கள் கடந்த பல வருடங்களாக எதிர்பார்த்து நின்றார்கள். அதை கொடுக்க முடியுமா என்று இங்கே மேடையில் உள்ள நாங்கள் அனைவரும் வெவ்வேறு கோணங்களிலே நின்று, வெவ்வேறு தளங்களிலே நின்று தனித்தனியாகவும் கூட்டாகவும் சிந்தித்த சந்தர்ப்பங்கள் பல உண்டு. ஆனால் எங்கள் மத்தியிலே புரையோடி போயிருக்கிற பதவி ஆசை, சுயநல வெறி, நான் எனது என்கிற அந்த எண்ணம், அரசியல் என்பது எனது மக்களுக்காக அல்ல, எனது தேசத்திற்காக அல்ல, ஆனால் எனக்காக, என்னை சார்ந்தவர்களுக்காக, எனது குறுகிய கனவுகளை நான் நிறைவேற்றிக் கொள்வதற்காக என்ற அடிப்படையிலே சிந்தித்து வந்திருக்கிற சில சுயநல கிருமிகளின் தொடர் நடவடிக்கைகளினாலே எங்களாலே ஒரு ஒன்றுபட்ட உறுதியான தலைமையை தமிழ் மக்களுக்கு வழங்க முடியாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமை இல்லை. நாங்கள் நன்றாக சிந்தித்து பார்த்த பிறகு கடந்த காலத்தின் ஒவ்வொரு திருப்பத்தையும் நிகழ்வையும் ஆழமாக ஆராய்ந்து பார்த்த பிறகு இதுதான் இறுதியான சந்தர்ப்பம்.
யாழ் மாவட்ட கிராமிய கடத்தொழில் அமைப்புகளின் சம்மேளன தலைவர் செல்லத்துரை நற்குணம் நேற்றைய தினம் யாழில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
அயல்நாடான இந்தியாவின் பிரதமர் வந்திருந்தமையை நாங்கள் நம்பகமாகவும் சந்தோஷமாகவும் வரவேற்றிருந்தோம். எமது கடற்தொழிலாளர்களுக்கு இதன் பிறகாவது ஒரு நல்ல முடிவு ஏற்படும் என எதிர்பார்த்திருந்தோம். அதற்கு மாறாக எமது மனங்களை புண்படுத்தக்கூடிய வகையிலும் எமது வாழ்வாதாரத்தை மேலும் மோசமாக்கக்கூடிய வகையிலுமான செயல்பாட்டுக்கான நடவடிக்கைகள் தான் இங்கே நடந்திருப்பதாக நமக்கு தெரிகின்றது. பேச்சுவார்த்தை நேரங்களிலே அவர்களுடைய ஒப்பந்தங்கள் செயல்படுத்தப்பட்ட நேரங்களிலே எமது கடற்தொழிலாளர்களுக்கான செயல் திட்டங்கள் எதுவும் முன்வைக்கப்படவில்லை. எமது கடல் வளங்களையும் எமது எல்லைப்பரப்பு கடல் எல்லை பரப்புகளையும் கடலையும் பாதுகாக்கக்கூடிய எந்த விதமான செயல்பாட்டுகளுக்கான முன்னெடுப்புகளுக்கு நடைபெறவில்லை. இங்கே மோடி அவர்களுடைய கருத்துப்படி ஆலோசனையாக கூறப்பட்ட மாதிரி தான் எங்களுக்கு இருந்தது. இந்திய இழுவைப்படகுகள் என்ற தொழில் சர்வதேச ரீதியாகவும் நிப்பாட்டப்பட்டிருக்குது. அதனால் பாரிய பாதிப்புகள் ஏற்படுது. அதனால் அது நிப்பாட்டப்பட வேண்டும் என்று ஒரு ஆலோசனை சொல்லப்பட்டதை ஒழிய நிச்சயமாக நிப்பாட்டுவோம் என்ற கருத்து வெளிப்படவில்லை. இந்த நிலையிலே எமது கடற்தொழிலாளர்களாகிய எம் வடபகுதி கடற்தொழிலாளர்களுக்கு மிகவும் இந்த மோடியினுடைய வரவு பெரியொரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது.
மூதூர் பிரதேச மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களை தெரிவு செய்ய வேண்டுமென ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் மூதூர் பிரதேச சபையில் முதன்மை வேட்பாளராக போட்டியிடும் ஓய்வு நிலை கல்வி பணிப்பாளர் அகிலேச பிள்ளை உதயகுமாரின் மக்கள் சந்திப்பு நேற்றைய தினம் மணச்சேனையில் இடம்பெற்றது.
பிரதேச சபைக்குட்பட்ட இருதயபுர வட்டாரத்திலே நான் களமிறங்கியிருக்கின்றேன். நான் ஒரு கல்வி புலத்தை சார்ந்தவன். கல்வி புலத்திலே பிள்ளைகளுக்காகவும் ஆசிரியர்களுக்காகவும் அதிபர்களுக்காகவும் முன்பள்ளி கல்வியினுடைய அபிவிருத்திக்காகவும் பல்வேறு சேவைகளை வழங்கியதை இப்பிரதேச கல்வி சமூகம் மட்டுமல்ல சாதாரண மக்களும் அறிவார்கள். அந்த அடிப்படையிலே நான் இந்த இருதயபுர வட்டாரத்திலே இந்த தேர்தலிலே நான் போட்டியிடுகின்றேன். எனக்கு செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் எனக்கு பூரண ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த தேர்தலிலே நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தமிழ் தேசியத்துக்காக வாக்களிக்கின்ற மக்கள், அதே வேளையிலே மக்களுடைய நாளாந்த பிரச்சனைகள், மக்கள் எதிர்நோக்குகின்ற பொருளாதார பிரச்சனைகள், இவைகளை அறிந்து தெரிந்து அவற்றை பூரணப்படுத்தி தரக்கூடிய வேட்பாளர்களை இனங்கண்டு மக்கள் வாக்களிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே நான் பல்வேறு சேவைகளை எனது கிராமத்திலே ஆற்றி எனது இருதயபுர வட்டாரத்துக்குட்பட்ட அயல் கிராமங்களுக்கும் ஆற்ற புறப்பட்டிருக்கின்றேன்.
அவலங்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கு கிடையாது என சுட்டிக்காட்டிய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த், தேர்தல்கள் வரும் சந்தர்ப்பங்களில் எமது கட்சியின் மீது அவதூறுகளும் சேரடிப்புகளும் மேற்கொள்ளப்படுவது இது புதியதொன்று அல்ல என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் இந்த ஊடக மையத்திலே ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருந்தது. அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே வேலணை பிரதேச சபையிலே போட்டியிடுகின்ற ஒரு கட்சியைச் சேர்ந்த இருவர் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற போது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தொடர்பிலும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தனர். உள்ளூராட்சி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே இவ்வாறான சேரடிக்கும் குற்றச்சாட்டுக்கள், எமது கட்சி மீதான சேரடிப்புகள் ஏன் மேற்கொள்ளப்படுகின்றன, இதன் பின்னணியிலே எவ்வாறான நோக்கங்கள் இருக்கின்றன என்பது தொடர்பிலே எங்களுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தார்மீக கடமை இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். நேற்றைய தினம் குறிப்பிட்ட விடயங்களுள் குறிப்பாக 2001ஆம் ஆண்டு நாரந்தனை பகுதியிலே ஏற்பட்ட ஒரு தேர்தல் வன்முறையிலே ஒருவர் உயிரிழந்திருந்தார், சிலர் காயமடைந்திருந்தார்கள். உண்மையிலேயே வேதனையான விடயம்.
அவ்வாறான சம்பவங்கள் நடைபெறக்கூடாது. அவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு உரிய தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இருந்தாலும் குறித்த வழக்கு தொடர்ந்தும் நீதிமன்றத்தில் இருக்கின்ற நிலையில் அது தொடர்பில் தற்போதைக்கு எந்த விதமான கருத்துக்களையும் நாங்கள் தெரிவிக்க விரும்பவில்லை. இருந்தாலும் உள்ளூராட்சி தேர்தல் ஒன்று நெருங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையிலே ஏன் இவ்வாறான விடயங்கள் பேசுபொருளாக்கப்படுகின்றன? இவ்வாறான விடயங்களை பேசுபொருளாக்குவதனூடாக என்ன நன்மையை அடைய முனைகிறார்கள்? இவ்வாறான சேரடிப்புகள் ஒன்றும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலோ, ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை பொறுத்தவரையிலும் புதியவை அல்ல. கடந்த காலங்களிலும் இவ்வாறான பலர் இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு புதிய செயல் தலைவரை நியமித்த சர்வதேச நாணய நிதியம். விடுதலை புலிகளின் தலைவரின் உடலை உறுதிப்படுத்த மஹிந்த அனுப்பியது என்னையே கருணா. அமெரிக்க வரி நடவடிக்கைகளால் எழும் சவால்களுக்கு அனுர கூறிய தீர்ப்பு. நாட்டில் புதிதாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தொடர்பான அறிவிப்பு. மோடியின் விஜயத்துக்கு பின்னர் கொழும்பில் நிலைநிறுத்தப்பட்ட இந்திய போர்க்கப்பல். புலம்பெயர் மக்களுக்கு அர்ச்சுனா எம்பி அறிவிப்பு. தமிழ் மக்களுக்கு ஸ்ரீதரன் எம்பி விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. NPP Tamil வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓர் சவால் சாணக்கியன். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம் இடம்பெற்றது. மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும், செல்லத்துரை நற்குணம். மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களை தெரிவு செய்ய வேண்டும். அவலங்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கு கிடையாது, EPDP தெரிவிப்பு. இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.